யோகம் நேயர்களுக்கு வணக்கம். பல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதிங்க. உணவின் முதல் மேம்பாடு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா இன்னைக்கு பல பேருக்கு இந்த பல்வலி, பல் கருத்து போகிறது, வாய் துர்நாற்றம் ஏற்படுறது, ஈறுகள்ல வீக்கம் ஏற்படுறது, பல் சிதைவு, ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இன்னைக்கு பதிவுல பல் சிதைவு ஏன் ஏற்படுது, பல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணங்கள் என்ன, அதே மாதிரி பல் வலிக்கு ஒரு சூப்பரான முத்ரா என்ன பண்ணலாம் மற்றும் வீட்டு வைத்திய முறைகள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ பல்ல பத்தின பல விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பல் பாதிப்பு ஏன் ஏற்படுதுன்னா இதுக்கு முக்கியமா அஞ்சு காரணங்கள் இருக்குங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஈறு வலிங்க. சோ பல்லுக்கு அடியில இருக்கக்கூடிய ஈறுகள்ல வலி ஏற்படுறது. அடுத்தது அதிகமா கார்பனேட் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கிறதும் அதிகமா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதும் பாத்தீங்க அப்படின்னா பல்லு வந்துட்டு கரையாகிறதுக்கு முக்கியமா ரீசனா இருக்குங்க. பல்லுல ஒரு விதமான பாக்டீரியா வந்து சேர்ந்து இது லேயர் மாதிரி உருவாகுங்க. அதனால சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா பல்லு வந்துட்டு ஒரு கருத்த மாதிரி ஒரு வண்ணத்துல இருக்குங்க. அடுத்தது சலைவா பிஹெச் லெவல் குறைஞ்சு போறதுனால வாயில அமிலம் அதிகமாகும், பல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது விட்டமின் டியும் கால்சியம் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா பல்லோட ஸ்ட்ரென்த் வந்து குறைஞ்சு போயிருங்க. ஸோ இதுதான் சீக்கிரமா வயசாகும் போது பல் சீக்கிரமா விழுந்துடும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முத்ரா சொல்லியிருந்தோம் இல்லையா? என்ன முத்ரான்னு பாத்தீங்கன்னா சங்கு முத்ராங்க. ஸோ இது பண்றது மூலியமா பல் வலிக்கும் அண்ட் வாய் வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க இரண்டு கைகள்லையும் இடது கை இருக்கு இல்லையா, இடது கையோட பெருவிரலை இப்படி உள்ள வைக்கணுங்க. ஸோ இந்த உள்ளங்கையில வச்சு என்ன பண்ணணும்னா இப்படி லாக் பண்ணிக்கணும். ஸோ லாக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடது விரல் கையில பாத்தீங்கன்னா நாலு விரல் மீதி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த விரலை இந்த கட்டை விரலை இப்படி ஜாயின் பண்ணணுங்க. இரண்டு கைகளும் இப்படி குவிஞ்ச நிலையில இருக்கணும். இது பேர் தான் சங்கு முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த முத்ரா செய்யறதுனால நமக்கு என்ன பயன்கள்னு பாத்தீங்கன்னா பல்வலி குறையுங்க, வாய் துர்நாற்றம் கட்டுப்பாடா இருக்கும், நரம்பு உறுப்பு சீரமைப்புக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அண்ட் ஜவ்வு பிளஸ் பல் உறுப்புக்கு சுறுசுறுப்பா இருக்குங்க. ஸோ இந்த முத்ராவை டெய்லியும் நீங்க காலையிலையும் மாலையிலையும் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சா போதும். ஸோ பண்டைய வழிமுறைகள் என்ன அப்படின்னா ஹெர்பல் டூத் பவுடருங்க, இலுப்பையோட வேர் தூள், மஞ்சத்தூள், வெந்தயத்தூள், துளசி இலை தூள். ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து நீங்க அந்த பவுடர்ல நீங்க வந்து பிரஷ் பண்ணும்போது மூன்று நாள்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்தது நீம், கருவேலம், இலுப்பை வேர், இதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரஷ் பண்ணிட்டு வரலாங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு பாக்டீரியா கட்டுப்பாடா இருக்கும். அண்ட் ஈறு வலிக்கு பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான தேங்காய் எண்ணெயில ஆயில் புல்லிங் பண்றது மூலியமா ஈறு வலி வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில வீட்டு வைத்தியங்கள் முறைகளை பயன்படுத்துறது மூலியமா பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ என்னன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன பொருள்னா இலுப்பை வேர் தூளுங்க. இது வந்து பல்லுல ஏற்படக்கூடிய அந்த கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல் தூளா பயன்படுத்தலாங்க. அடுத்தது பூண்டுங்க. இது வந்து பல் வலியை குறைக்கிறதுல முதன்மை பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பல் பூண்டு மட்டும் உரிச்சிட்டு உங்களுக்கு எந்த பல் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த பல் பக்கத்துல வச்சாலே போதும், நமக்கு பல் வலி குறையுங்க. அடுத்தது வெந்தயங்க. ஈர வீக்கத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க ஊற வச்சு அதுல வந்து வாய் கொப்பளிச்சுட்டு வரலாம். ஆஹ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பச்சை சுண்ணாம்புங்க. இது பல் பளபளப்புக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஹெர்பல் டூத் பவுடர்ல கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி டெய்லியும் காலைல நீங்க பிரஷ் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது தேங்காய் எண்ணெய்ங்க. பல் வந்து நேர்த்தியா அமைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க தேங்காய் எண்ணெய் கொண்டு நீங்க ஆயில் புல்லிங் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய வாயும் பல்லும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். பல் பாதுகாப்புக்கு இந்த அஞ்சு விஷயங்களை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. டெய்லியும் ரெண்டு வேளையும் பல்லு விளக்கணுங்க. ஸோ ஒவ்வொரு டைம் பல்லு விளக்கும் போதும் நாக்கை நல்லா சுத்தம் பண்ணணும். வெறும் பல் வாசனை மட்டும் நீங்க கவனிக்க கூடாது. ஆஹ் பல்லோட ஹெல்த் ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதே மாதிரி டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் கீரை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா கால்சியம்காகவும் அண்ட் விட்டமின் சிக்காகவும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா டெய்லியுமே சுடுதண்ணி பிளஸ் உப்பு கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வரணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பல்லும் வாயும் ஆரோக்கியமா இருக்கும். பல்லு கருத்து போறதுக்கு முக்கியமான மூணு காரணங்கள் என்ன அப்படின்னா ஸ்வீட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாய் கொப்பளிக்காம இருக்கிறது, அதே மாதிரி டீ காஃபி குடிச்சதுக்கு அப்புறம் நைட் வந்துட்டு பிரஷ் பண்ணாம தூங்குறதும், அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தினமும் நாக்க சுத்தம் பண்ணாம இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பல்லு சீக்கிரமாவே கருத்து போயிடுங்க. சோ உங்க உணவுல எப்பவுமே இந்த அஞ்சு விஷயங்கள் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இலுப்பை வேர், பூண்டு, நெல்லிக்காய், வெந்தயம், துளசி இலை. சோ இது எல்லாத்தையும் நீங்க கண்டினியூஸா உங்க உணவுகள்ல சேர்த்துட்டு வாங்க. நம்மளுடைய பல் ஆரோக்கியமா இருக்கு. ஒரு பல்லுல மட்டும் பாத்தீங்கன்னா முன்னூறுக்கும் அதிகமான பாக்டீரியாக்கள் இருக்குமாங்க. விட்டமின் டி குறைவா இருந்துச்சு அப்படின்னா பல்லோட மூளை வேரை கரைய ஆரம்பிக்குமா. முடக்கத்தான் கீரையை கொண்டு நீங்க கார்கிள் பண்ணும்போது பல்வலி வந்து ரெடியூஸ் ஆகுவாங்க. இதை வந்து சித்தா ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. சோ பல்லுல பாக்டீரியா இருந்துச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் வழியா மூளை, நுரையீரல், இதயம் இதுக்கெல்லாம் போகுதாங்க. சோ இது போறது மூலியமா பல் பாதிப்பால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுவாங்க. சோ பல் வந்து வெறும் மெல்றதுக்கு மட்டும் கிடையாதுங்க, உடலோட பாதுகாப்பு வாயில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனாலதான் பல் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடலும் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷனை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.